வணக்கம். அதிகாலை நேரத்துல, அதாவது வைகறை பொழுதுல ஒரு அபாரமான சக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சுவாமி சித்பவானந்தரோட எழுத்துக்கள்ல இருந்து அந்த ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தோட ஞானத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
வாங்க, நம்மளோட இந்த தேடல ஒரு ரொம்ப ஆழமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். இறைவா, உன்னை போற்றுதற்குரிய பிரம்ம முகூர்த்தத்தில் நான் உறங்கிக் கொண்டிருப்பது முறையோ? அடடா, என்ன ஒரு கேள்வி பாருங்க. இந்த ஒரு கேள்விதான், இதுதான் நம்ம பேச போற எல்லா விஷயத்துக்கும் ஒரு அஸ்திவாரமா இருக்க போகுது.
இப்ப நாம பார்த்த அந்த மேற்கோள்ல பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு வார்த்தை வந்துச்சு இல்லையா? அது ஒரு புனிதமான நேரத்தை குறிக்குது. அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? வாங்க, அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது சூரியன் உதிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர ஒரு மங்களகரமான நேரம். அதாவது நம்மள நாமளே மேம்படுத்திக்கவும், கடவுளை வழிபடவும், ஆழ்ந்து சிந்திக்கவும் ஒரு சரியான, ஒரு உகந்த நேரமா இத கருதுறாங்க. இது ஒரு பொன்னான வாய்ப்புனே சொல்லலாம்.
சரி, இந்த நேரம் எவ்ளோ துல்லியமா இருக்கு தெரியுமா? சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டா 1 மணி நேரம். ஆமாங்க, அந்த 1 மணி நேரத்துல தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அதோட உச்சத்தையே அடையுது. இது ஏதோ தோராயமான கணக்கில்ல, ரொம்ப துல்லியமான ஒரு கால அளவு. ஓகே, இந்த முக்கியமான நேரத்துல நாம முழிச்சிருந்தா என்ன நடக்கும்? இல்ல தூங்கிட்டா என்ன ஆகும்? இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. சொல்லப்போனா இது ரெண்டும் ரெண்டு வெவ்வேறு பாதைகள். நம்மள ரெண்டு வெவ்வேறு இடங்களுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய பாதைகள். பதில நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இவ்ளோ முக்கியமான, இவ்ளோ பொன்னான ஒரு நேரத்தை நாம தூக்கத்துல வீணடிச்சா அதோட விளைவு என்னவா இருக்கும்? பதில் ரொம்ப தெளிவா, அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல தூங்கிட்டு இருந்தா அருள் துறையிலயும் சரி, அதாவது ஆன்மீகத்திலயும் சரி, பொருள் துறையிலயும் சரி, அதாவது உலக வாழ்க்கையிலயும் சரி, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காதா. வாழ்க்கை அப்படியே தேங்கி நின்னுடும்.
இந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போ பாருங்க, எவ்ளோ தெளிவா இருக்கு. ஒரு பக்கம் தூங்குறவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லாம தேக்க நிலை. இன்னொரு பக்கம் பாருங்க, விழித்திருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான முழுமையான முன்னேற்றமும் காத்துக்கிட்டு இருக்கு. நாம எடுக்கிற இந்த ஒரு சின்ன முடிவு நம்ம வாழ்க்கையில எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இதுல இருந்து நல்லாவே புரியுது இல்லையா?
சரி, இப்போ இதோட எதிர்மறையான பக்கத்தை பார்த்துட்டோம். இனி இதோட நேர்மறையான பக்கத்தை பார்ப்போம். அதாவது அந்த அதிகாலை நேரத்துல விழித்திருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வரம் காத்துக்கிட்டு இருக்கு?
கிடைக்க போற நன்மைகள் என்னென்னன்னு பாருங்க. முதல்ல ஆன்மீக முன்னேற்றத்துக்கான கதவு திறக்குது. ரெண்டாவதா நம்மளோட பொருள் சார்ந்த நல்வாழ்வு வளருது. கடைசியா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு முழுமையான, ஒரு விரிவான முன்னேற்றத்துக்கு நம்மள வழி நடத்துது. சுருக்கமா சொல்லணும்னா, அதிகாலையில கண் விழிக்கிறதுங்கிறத நம்மளோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான ஒரு திறவுகோல் மாதிரி.
மாணிக்கவாசகரோட இந்த அழகான வரிகளோட இதை நம்ம நிறைவு செய்யலாம். ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது வெறும் இறைவனை துயில் எழுப்புற ஒரு பாடல் மட்டும் இல்ல. இது நமக்குள்ள இருக்கிற ஆன்மாவையும் எழுப்ப சொல்ற ஒரு அழைப்பு. நம்ம குறைகளெல்லாம் நீக்கி நம்மள ஆட்கொள்ளும்படி வேண்டுகிறோம். சொல்லுங்க, இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் விழித்தெழ நம்ம தயாரா?